Welcome to the channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது ரீசெண்ட் டைமில் வந்து ரொம்ப அதிகமாக பேசப்படுற ஒரு டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, பொன்னியின் செல்வன் திரைப்படம் வந்து வெளியிட போகுது. மணிரத்னம் டைரக்ஷனில், ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் நிறைய கதாபாத்திரங்கள் வந்து இருந்த ஒரு காவியம், கதை கிடையாது காவியம் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து நிறைய நடிகர்கள், முக்கியமான நடிகர்கள் வந்து முக்கியமான கேரக்டர்ஸில் வந்து நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொன்னியின் செல்வன், எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா பொன்னியின் செல்வன் பற்றி ரொம்ப நாலேஜ்லாம் கிடையாது. ஸோ இவங்க வந்து ரொம்ப ஹைப் ஏற்றுனதுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நானும் வந்து இன்னொரு ஒரு சேனலில் தான் வந்து பொன்னியின் செல்வன் கதையை பற்றி சரி நம்ம கொஞ்சம் சுருக்கமாக படிக்கலாம் அப்படின்னு சொன்னு கேட்டேன். ஸோ அதை படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரியாக வந்து இருந்துச்சு. என்ன அப்படின்னா, சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடந்த ஒரு சில விஷயங்களை வந்து போர்கள், ஒரு சில கன்வர்சேஷன், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்கி வந்து ரொம்ப அழகாக வந்து எழுதியிருக்கிறாரு. ஸோ அதையே வந்து நான் படித்தேன். படிக்க படிக்க இன்னும் கொஞ்சம் படிக்கணும், ஃபுல்லாக கேட்டு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு புக்லேயே வந்து ரெண்டாயிரம் பக்கம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புக்குமே வந்து ரொம்ப ஒரு புக்கு வந்து இவ்வளோ வருஷத்துக்கு இருக்கும் அப்படி நானும் பார்த்துருக்கிறேன் புக்கை, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பக்கம் இருக்கும். அதை எப்படி வீடியோவில் நம்ம போடுறது? ஏன்னா கதையை படித்தோன்னே எனக்கும் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை. ஸோ இதை எப்படி நம்ம வந்து போடலாம், வீடியோவை போடலாம்? ஒரே வீடியோவில் பொன்னியின் செல்வன் கதையை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். பொன்னியின் செல்வன் அந்த கதையை நாம் ஒரே வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம K V P Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஆதித்ய கரிகாலன் தன்னுடைய தந்தை, தஞ்சாவூரில் இருக்கிற தன்னுடைய தந்தை சுந்தர சோழனுக்கும் தன்னுடைய சகோதரி குந்தவைக்கும் தன்னுடைய நெருங்கிய நண்பரான நம்ம வந்தியத்தேவன் மூலமா கடிதம் ஒன்று கொடுத்து அனுப்புறாரு. இந்த கடிதத்தை கொண்டு போற வந்தியத்தேவன் சோழ சாம்ராஜ்யத்தை கவிழ்க்க நடக்கிற சதியை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிறாரு. அந்த சதியை தெரிஞ்சுக்கிட்டு சுந்தர சோழனுக்கும் குந்தவைக்கும் அவர் கொடுத்த கடிதத்தை கொண்டு போயும் கொடுக்கிறாரு. அந்த கடிதத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் குந்தவை தன்னுடைய இன்னொரு சகோதரனான அருள்மொழிவர்மன், அதாவது கதையினுடைய கதாநாயகன் பொன்னியின் செல்வனுக்கு இன்னொரு கடிதத்தை, பதில் கடிதத்தை கொடுத்து அனுப்புறாங்க. அதையும் வந்தியத்தேவன் கொண்டு போறாரு. படகோட்டி பெண்ணான பூங்குழலி படகுல போற வந்தியத்தேவன் ஈழத்துக்கு போய் பொன்னியின் செல்வன், அதாவது அருள்மொழிவர்மனை சந்திச்சு குந்தவை கொடுத்த அந்த கடிதத்தை கொடுக்கிறாரு. குந்தவையோட ஆசைப்படி அருள்மொழிவர்மனை தஞ்சாவூருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுவாரு வந்தியத்தேவன்.
ஆதித்ய கரிகாலனுடைய நண்பரான பார்த்திபேந்திரன் என்ன சொல்வார் அப்படின்னா, நீங்க காஞ்சிபுரத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. இன்னொருத்தர் ஆழ்வார்க்கடியார் நம்பின்னு ஒருத்தர், அவர் என்ன சொல்வார் அப்படின்னா, இல்ல அருள்மொழிவர்மன் வந்து ஈழத்திலேயே இருக்கிறதா அவருக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இந்த குழப்பமான சூழ்நிலையில இன்னொரு பக்கம் என்ன நடக்கும் அப்படின்னா, இளவரசன் அருள்மொழிவர்மனை கைது செஞ்சு அழைச்சிட்டு வர்றதுக்காக பெரிய பழுவேட்டரையர் மற்றும் சின்ன பழுவேட்டரையருடைய படகு வந்து ஈழத்துக்கு வரும். அவர்கிட்ட வந்தியத்தேவன் வந்து கையும் களவுமா மாட்டிக்குவாரு. வந்தியத்தேவனை கைது பண்ணிட்டு அந்த பெரிய பழுவேட்டரையர் சின்ன பழுவேட்டரையரோட கப்பல் வந்து கிளம்பிரும். ஸோ அவரை காப்பாத்துறதுக்காக பொன்னியின் செல்வன் வந்து இன்னொரு படகுல வந்து வந்தியத்தேவனை காப்பாத்துறதுக்காக பின்தொடர்ந்தே போவார். படகு கடல்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு புயல் ஒன்று வந்து ரெண்டு படகையுமே வந்து கவுத்துரும். அதுக்கப்புறம் பொன்னியின் செல்வனையும் நம்ம வந்தியத்தேவனையும் வந்து பூங்குழலி, அந்த படகோட்டி பெண்ணான பூங்குழலி வந்து காப்பாத்தி ரெண்டு பேரையும் கரை சேர்ப்பாங்க. புயல்ல இருந்து மீண்டு வந்த பொன்னியின் செல்வனுக்கு வந்து பயங்கரமான காய்ச்சல் வந்துடுது. ஸோ அதனால அவரை ட்ரீட்மெண்ட்டுக்கு நாகப்பட்டினத்துல இருக்கிற ஒரு புத்த விகாரைக்கு கொண்டு போறாங்க. அவருக்கு அங்க ரகசியமா ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கும். அதே சமயத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, சோழ நாடு முழுக்க பொன்னியின் செல்வன் இறந்துட்டதா ஒரு வதந்தியும் பரவ ஆரம்பிக்கும். இந்த குழப்பங்கள்லாம் சரியாகிற வரைக்கும் பொன்னியின் செல்வன் புத்த விகாரையிலேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சகோதரி குந்தவை வந்து உத்தரவு போடுறாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, பாண்டிய மன்னருடைய ஆபத்துதவிகள் நந்தினி, அதுக்கப்புறம் சபலப்பட்ட ஒரு சில சிற்றரசுகள் உதவியுடைய சோழ நாட்டுக்கு எதிராக பெரிய புரட்சி படையே ஒண்ணு தயாராகிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் யானையில தோன்றி அந்த குழப்பத்துக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறாரு இளவரசர் பொன்னியின் செல்வன். சோழ சாம்ராஜ்யத்திற்கு எதிராக நடக்கிற இந்த குழப்பங்களை எல்லாம் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்ட வந்தியத்தேவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஆதித்ய கரிகாலனை வந்து கடம்பூர் அரண்மனைக்கு போக விடாம தடுத்து நிறுத்துவாரு. ஆனா அந்த முயற்சி தோல்வியில முடிஞ்சிரும். அதனால ஆதித்ய கரிகாலன் கூடவே கண்ணபிரான், வந்தியத்தேவன், பார்த்திபேந்திரன் இவங்க எல்லாருமே கடம்பூர் அரண்மனைக்கு போவாங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, மந்தாகினி தேவியுடைய அதே சாயல்ல இருக்கக்கூடிய நந்தினி அதைவே யூஸ் பண்ணி சுந்தர சோழனை ஒரு கலக்கத்திலேயே வச்சிருப்பாங்க. ஆனா இந்த சதியை தெரிஞ்சுக்கிட்ட அதிநந்த பிரம்மராயர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஈழத்துல இருக்கிற மந்தாகினி தேவியை கூட்டிட்டு வர்றதுக்கு முயற்சி செய்வாரு. குழப்பமான சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மந்தாகினி தேவி வர வேண்டிய இடத்துல வந்து பூங்குழலி வந்து வந்துடுவாங்க. அதே நேரத்துல வந்து மந்தாகினி தேவி அமைச்சர் சுந்தர சோழனை சந்திப்பாங்க. பேரரசர் சுந்தர சோழனையும் அவருடைய மகன்களான ஆதித்ய கரிகாலன் மற்றும் அருள்மொழிவர்மனையும் ஒரே நாள்ல கொல்லணும் அப்படிங்கிற பாண்டியர்களுடைய ஆபத்துதவிகளுடைய முயற்சி வந்து ஒரு சமயத்துல வந்து பழுவேட்டையர்களுக்கு வந்து ஒரு வழியா தெரிய வந்துடும். இந்த நேரத்துல சுந்தர சோழனை மந்தாகினி தேவி வந்து அவங்க உயிரை கொடுத்து காப்பாத்திடுவாங்க. இந்த பாண்டிய ஆபத்துதவிகளுடைய பிளான்ல இருந்து அருள்மொழிவர்மன் வந்து தப்பிச்சிருவாரு. இந்த பிளான்ல மாட்டிக்கிட்ட ஆதித்ய கரிகாலன் வந்து இறந்துடுறாரு. இந்த பழி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்தியத்தேவன் மேல விழுந்துருது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, மக்களுடைய பேராதரவோட இளவரசர் பொன்னியின் செல்வன் வந்து முடிசூடுறாரு. தான் மேல விழுந்த பழிய வந்தியத்தேவன் ஒரு வழியா துடைச்செறிஞ்சிருவாரு. இப்படித்தான் கதையை முடிச்சிருப்பாரு கல்கி. இதுதான் பொன்னியின் செல்வன் கதையினுடைய சுருக்கம்.
உங்களுக்கு பொன்னியின் செல்வன் கதையில் வந்து என்ன கேரக்டர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் வந்தியத்தேவன். வந்தியத்தேவன் கேரக்டரில் வந்து நம்ம சூர்யாவுடைய தம்பி கார்த்தி தான் நடிக்கிறாரு. ஸோ அந்த கேரக்டர் தான் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ எப்படி வந்து பெரிய ஸ்க்ரீனில் வந்து நம்ம இந்த கதையை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் படிக்கல அப்படின்னா படம் பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து பொன்னியின் செல்வன் ஸ்டோரியை வந்து ஃபுல்லாக படிச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு படம் புரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அடுத்தடுத்து வரப்போகுது. அதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை கேவிபி டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.